அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ எங்கே இருக்கிறோம்னா, உஹது போர் நடந்துச்சுல, உஹது போர் நடந்த இடத்துல ஜியாரத்து பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். ஸோ எல்லாம் இன்றைக்கி நாங்கள் கிளம்புறோம் கத்தாருக்கு. இது நபிசுல்லாசன் காலத்தில் உஹது போர் நடந்துச்சுல்ல, அந்த இடம் இந்த இடம் தான். மதினாலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தூரத்தில், 4-5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. இந்த இடத்துல தான் இது வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லில் கபூர். இதுதான் இந்த சண்டை, உஹது சண்டை போர் நடந்த இடத்து சமயத்தில் 28 சகாபாக்கள் ஷஹீதானாங்க. அதில் ஒருத்தவங்க வந்து நபிசுல்லாசுடைய சாச்சா ஹம்சார் அலி அல்லாஹ் அவங்களும் இந்த இடத்துல அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது அந்த உஹது மலையோட உஹது மலையில் இப்போ பள்ளிவாசல் ஒன்று கட்டியிருக்காங்க, பெரிய பள்ளியாக. நாங்கள் ஜியாரத் வந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க, நல்லா லெஸ்ஸாக்குவான்னு சொல்லலாம். இதுதான் அவங்க நபிசுல்லாசன் சாச்சா அடக்கம் பண்ணியிருக்கிற கபருடைய பகுதி. வந்து சுற்றி தப்புக்கு வச்சுருக்காங்களா.